இந்த மாதிரியான ஒரு சிம்பிளை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு பென்னில் ஒரு பேப்பரில் நார்மலாக ஒரு பென்னு பேப்பர் எடுத்து அதில் அழகாக இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ஒரு ஸ்கெட்சோ இல்லை திக் மார்க்கர்லேயோ இப்படி எழுதி அதை நீங்கள் வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். உங்களுக்கு ஏதோ பயமாகவே இருக்குது, ஏதோ நடந்துருமோ, இவங்க நம்மளை பற்றி தப்பாக பேசிடுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு பயமே இருந்துகிட்டே இருக்குது. ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. சம்டைம்ஸ் தூங்க முடியல என்னால் ராத்திரியில், எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவைன்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு சிம்பிளை வரைஞ்சிட்டு ஆர்கேஞ்சல் மைக்கில் மூன்று முறை கூப்பிட்டுட்டு அந்த இந்த சிம்பிளை மடித்து இல்லை ஓப்பன் பண்ணி உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு படுத்துக்கோங்க. ஒரு பாதுகாப்பு கவசம் நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். மூன்று முறை archangel michael பேரை சொன்னால் வந்துருவாங்க. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு துணையா இரு, நீ செய்யக்கூடிய இந்த உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படுத்துக்கலாம். சிம்பிளா பேப்பர்ல வரைஞ்சு மூன்று முறை பேர் சொல்லி உங்களுக்கு என்ன பாதுகாப்பு தேவையோ அதை கேட்டு அந்த பேப்பரை வந்து தலைக்காணி அடியில வச்சுக்கோங்க. பாதுகாப்பா நிம்மதியா தூங்குவீங்க.